அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஏப்ரல் பதினெட்டாம் தேதி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது மக்களவை தொகுதிகளுக்கும் தேர்தல் நடைபெற உள்ளது. தமிழகத்தில் திமுக தலைமையிலான கூட்டணியில் திமுகவிற்கு இருபது தொகுதிகளும் காங்கிரஸ் கட்சிக்கு பத்து தொகுதிகளும் ஒதுக்கப்பட்டுள்ளன. இதேபோல் இடதுசாரிகள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுக்கு தலா இரண்டு தொகுதியும், இந்திய ஜனநாயக கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், கொங்கு மக்கள் தேசிய கட்சி, மதிமுக ஆகிய கட்சிகளுக்கு தலா ஒரு இடமும் ஒதுக்கப்பட்டுள்ளது. மத்திய சென்னை தொகுதியில் முன்னாள் மத்திய அமைச்சர் தயாநிதி மாறன் திமுக சார்பில் போட்டியிட உள்ளார். இதற்கான பணிகளில் தயாநிதி மாறன் தீவிரமாக இறங்கியுள்ளார். இந்த நிலையில் அமமுக TTV Dinakaran தயாநிதிக்கு புது தலைவலியை உண்டாக்கியுள்ளார். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அமமுக தமிழகம் முழுவதும் தனித்து போட்டியிடும் என TTV Dinakaran ஏற்கனவே அறிவித்திருந்தார். அமமுகவுடன் எஸ்டிபிஐ கட்சி கூட்டணி வைத்துள்ளது. அந்த கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்கப்படும் என தினகரன் அறிவித்திருந்தார். அதன்படி மத்திய சென்னை தொகுதியை எஸ்டிபிஐ கட்சிக்கு ஒதுக்கி தினகரன் அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு திமுகவினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய சென்னை தொகுதியில் உள்ள இஸ்லாமிய ஓட்டுக்களை மொத்தமாக அறுவடை செய்துவிடலாம் என்று நினைத்திருந்த திமுகவினருக்கு தற்போது இஸ்லாமிய ஓட்டுக்கள் பிரியும் என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. காரணம், மத்திய சென்னை தொகுதியில்தான் ஆயிரம் விளக்கு, ராயப்பேட்டை, எழும்பூர், சூளை, சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, பெரியமேடு போன்ற இஸ்லாமியர்கள் அதிகம் உள்ள பகுதிகள் இருப்பதால் அவர்களின் ஓட்டுக்கள் மொத்தமாக கிடைக்கும் என நினைத்திருந்த தயாநிதி மாறனின் கனவுக்கு TTV Dinakaran பால் ஊற்றிவிட்டார் என்றே சொல்லலாம். தப்புவாரா தயாநிதி மாறன்? பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.